மவன சித்தப்பனுக்கு மூச்சு வாங்குதுடா.
ஏ ஏ யார் இது?
மவன என்னடா நம்ம ஏரியாவில் புதுசா?
விடு விடு, அதெல்லாம் மூணு கெஸ்டா இருப்பாங்க. நம்ம அங்க போனோம்னா கலகலன்னு சிரிப்பாங்க. எதுக்கு நம்ம பாட்டு வேலையை பார்ப்போவா?
ஆனா உனக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகம்டா மவன. ஏய் மவன அங்க பாடுறா, அங்க பாடுறா, முத்தழகு மாதிரியே தெரியுது.
யாரு? முத்தழகா?
நான் முத்தழகு இல்ல, அவங்க தான் முத்தழகு.
ஆ
முத்தழகு யாரு கூட தெரியாது.
இருறா மவன, இருறா.
அதுக்கு தான் கொஞ்சம் சீரியல் கீரியல் பார்க்கணும்.
டேய்
போயா பூம்பழம்.
ஏய் பூம்பழடா, செவ்வாழடா.
ஏ செவ்வாழையோ இல்ல பூவாழையோ என்ன பாக்குற?
மவன கண்ணுல கிள்ள போட்டு போறடா மவன.
சரி சரி, நம்மளே பேசுந்த அப்படி. முத்தழகு
செவ்வாழ வளவளன்னு பேசாத.
செவ்வாழை வளவளு பேசாதயா.
வலை வலை வாழை.
முத்து, அடியே முத்து.
ஏய் பக்கத்துல தான்டா இருக்கிறீங்க, அது நான் விசு விசுன்ற.
ஏய் நான் கண்ணாலே கரெக்ட் பண்ணுடா. ஆனா அவளுக்கு அந்த நாலேஜ் இருக்குல்ல. படிப்போ பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு. இந்த முத்தழகு உனக்காக இப்ப தனியா மாமா கவிதைலாம் கொண்டு வந்திருக்கேன். எங்களுக்கும் வந்துருச்சுல லவ் தான்.
என்ன அது?
இப்பெல்லாம் ரேடியோவை திறந்தா ஒரே லவ் பாட்டாதான் கேட்க தோணுது. புல்லடிச்ச போதை இல்லை, புள்ளை பீர் அடிச்சும் கிக் இல்லை, கள்ள குடிச்ச தூக்கம் இல்லை, கண்ணை மூடுனா கனவுல நீதானே. வேற யாரும் வருவா சாதிக்கலாம்ல.
ஏய்
ஏய் ஏய் இரு சித்தப்பா இரு, வா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் டேய்
சித்தப்பா நீ வேறயா, தேவையில்லாதலாம் வருவ போயா.
டேய் மோன நிறுத்துடா, ஏய் நிறுத்துப்பா.
ஒரு அஞ்சு நிமிஷம் இரு முத்தழகு.
இதுக்குதான் சண்டை போட்டு இந்த கேரக்டர் வேணும்னு வாங்குனியா?
சித்தப்பா பேச்ச குறை, அந்த அழகிகளை ஆடச் சொல்.
மாமன் சொல்லிட்டால வாமா. அம்மா இறங்கு.
நீங்க வேற யாரையும் கூட்டு வரலையா ஆடுறதுக்கு?
யார் யாரும் கூப்பிடல வாமா.
ஏய் இன்னைக்கு கெஸ்ட் நீங்க தான். அதுக்காக உங்களை வர வச்சுட்டு தனியா ஆடுறதுக்கு மூணு பேர் கூட்டு வராங்களா?
கூட்டு வரணும்ல.
சித்தப்பா எங்க மாமா இதுக்கு முன்னாடி இந்த தொழில் தான் பண்ணியிருந்தாரு.
ஏய் சும்மா இருடா, மாமா இல்லடா சித்தப்பாடா.
அதுக்கு இல்ல இல்லையா நீ சித்தப்பா ஆர்கனைசர் தானே நீ?
உறவிய பாத்திர பத்தியாவ. ஏமா வாமா, நீ வாமா.
அடே முத்தழகு, நல்லா இடுப்பை வளைச்சு கிழிச்சு ஆடணும்னா நீங்கிட்டு வா. கண்ணம்மா நீங்கிட்டு வா. அடே பாட்டை போறடா.
நெத்தியிலே நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண கட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலி கட்டி கட்டி, உனக்கு ரப்பு குதிங்காலும் கட்டி கட்டி ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
முத்தழகே நல்லா அண்ணே, அதே மாதிரி சிரிச்சுட்டே இருக்கணும். ஓகே?
கையை விடு.
என்னடா மவனே?
எனக்கு பிடிக்கல.
என் அழகி முத்தழகுக்கு பிடிக்கல நிச்சு. இன்னொரு முறை பாட்டு போடு, வேற மூமெண்ட் போடுறேன். போடுறா பாட்டை.
அறிவு கெட்டவனே, எவ்வளவு சொன்னாலும் குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்க ஊதாரியா? உன்னை கட்டிக்கிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன்? ஹா, இதெல்லாம் சரி வராது. நான் நாட்டாம கிட்ட போறேன்.
ஏய் அடியே முத்தழகே, கட்டுன புருஷன் குத்துக்கல்லு மாதிரி நான் இருக்கேன், எவனோ ஒருத்தன் நாட்டாம கிட்ட போறேன்ற. முத்தழகே,
நான் பஞ்சாயத்தை கூட்ட போறேன். அடிச்சிட்டல.
ஏண்டா மாமனே, உன் பொண்டாட்டி வீட்டு வாசலே கூட்டி பெருக்க தெரியாத பஞ்சாயத்தை கூட்ட போறாளாம?
உன்னால திருத்தவே முடியாது.
ஏய், திருத்தத்துக்கு நான் என்ன பத்தாம் கிளாஸ் பரீட்சை பேப்பரா?
இரு, எங்க அப்பனை கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்தை கூட்டி நிக்க வைக்கிறேன் பாரு.
வாங்கடா, யாருன்னு பார்க்கலாம்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி, நாட்டாம கை அசஞ்சா.
நாட்டாம டேய், குடிக்கிற தண்ணியில காரி துப்பிட்டியடா, நீ எல்லாம் மனுஷனாடா?
ஏன்டா அந்த சொம்புல குடிக்கிற தண்ணி இருக்குதுன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானடா.
எங்கடா சொல்ல விட்ட? அதான் சொம்ப நீட்டின உடனே பாருங்க புளிச்சுன்னு துப்பிட்டான். நீ எல்லாம் மனுஷனாடா? ஆடங்கோ, திரும்பி ஏன்டா துப்பி வச்ச?
ஏன்டா நீட்டுற?
பாருங்க, நீட்னா உடனே துப்பிடுறாங்க. இவன்லாம் மனுஷனா?
பா, பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டாருப்பா, சீக்கிரம் வாப்பா.
ஏ முத்தழகே, நம்ம அப்பனை பார்க்கணும் இரு.
நானே பார்த்தது இல்ல. அப்பா
நீயே பார்த்தது இல்லையா?
ஏன்டா வாயை திறந்து பேச மாட்டீங்களா?
டேய், வாயை திறந்து நீ முதல்ல சொல்லுடா. அதை விட்டுட்டு ஆன்றா, அவனை ஆன்றானுங்க.
என்னடா பிராது, என்ன பிரச்சனை சொல்லுங்கடா.
இங்க பாருங்க நாட்டாம, இது வந்து பருத்தி வீரன், இது வந்து முத்தழகு, என் பொண்ணு.
அப்பா நிறுத்துப்பா, நான் கிளம்புறேன்ப்பா.
ஏன்பா ஏன்பா கிளம்புற?
நல்ல விஷயம், அவனே கிளம்புறான்டா, விட்டுறா.
ஏன்பா கிளம்புற?
வர்றா, நீ கிளம்புறோம்னா கை கொட்டி சிரிக்கிறானுங்க.
அப்பா, தேவையில்லாத தவளை எதுக்குப்பா கூட்டிட்டு வந்தீங்க?
ஏ முத்தழகே, நீயாவது பேசுது.
நீ அம்மா, நீயும் மாமா, எப்பா எல்லாருக்கும் கலாய்க்க சொல்லி கொடுக்குறீங்களாப்பா? ஏப்பா உன் பொண்ணை முத்தழகுன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சியா? என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சியாப்பா?
ஏன்னா பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவி இன்ட்ரோடியூஸ் பண்ணதே ஏன்னு யோசிச்சுக்குது. இதுல நான் வேற உன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவா? போய் உட்காரா பொணந்தினி.
இதுக்குதான் முக்கியமான கேரக்டர் சொல்லி போன் பண்ணி கூப்பிட்டீங்களாப்பா?
தேவையில்லாத தவளை.
இங்க பாரு நாட்டாம, இங்க நிக்கிறானே வீரன், நான் எவ்வளவோ வேணா வேணான்னு சொல்லியும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டான் நாட்டாம.
அந்த பெரிய மனுஷன் வேண்டாம் வேண்டாம்னு கெஞ்சிருக்கான். அவ்வளவு சொல்லி அவனுக்கு தாலி கட்டி அவனை கல்யாணம் பண்ணிருக்கான்.
வேண்டாம் வெக்க கட்டவன.
இனி இந்த வயசுக்கு மேல இவனை இனி யாரா கட்டுவா?
எப்பா நட்பு கூடவே இருக்கனே, என்ன கூட ஒரு வார்த்தை கல்யாணத்துக்கு கூப்பிடலையப்பா.
என்னடா பேசிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு வாழ்க்கை அழிஞ்சு போச்சுன்னு சொன்னேன், என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்களடா. ஏன்டா டே, உங்களால தான்டா இதெல்லாம் ஆச்சு, உங்களாலதான் ஆச்சு. உங்களால ஊரு நீ தலையாட்டாம இரு. ஏண்டா என் குடும்பத்தை பார்த்து ஊரே சிரிக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்களாடா.
ஏ ஊரே சிரித்து உன் குடும்பம் நான் சிரிச்சா போச்சு டீமாடா.
நாட்டாம இவனால என் பொண்ணு வாழ்க்கை அழிஞ்சு போச்சு நாட்டாம.
எப்பா கவலைப்படாதப்பா, நான் இவங்ககிட்ட பேசி உன் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு.
ஏ எறும்பு திண்ணி,
பிரச்சனையை சொல்லுங்கண்ணா, கண்டபடி பேசுறீங்க.
பிரச்சனை ஒண்ணுன்னா சொல்லுங்கடா.
எப்பா நில்லுமா, அவன் என்ன அசிங்கப்படுத்தலாம், உனக்கு வாழை பிடிக்கல, ஆரஞ்சு பிடிக்கல, ஆப்பிள் பிடிக்கல.
ஐயோ எனக்கு வாழை பிடிக்கல. முக்கியமா அந்த வாழை பிடிக்கல.
ஏண்டா எல்லாரும் சேர்த்து அடிச்சிட்டீங்களாடா.
ஏன்டா இத சொல்றதுக்காடா இவ்வளவு நேரம்? சொல்றா சட்டுன்னு.
ஐயோ எங்க அப்பாவை அடிக்காதீங்க.
ஏண்டா?
நாட்டாம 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 எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைங்க.
ஆமாப்பா, அப்படி எங்களையும் சேர்த்து வைங்கப்பா.
ஏய் ஏய் அடியே ஏய் வாடா.
அப்பா அப்பா எப்பா அவன் ஃப்ளோல சொல்லிட்டப்பா.
ஏய் தள்ளியா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏய் பியா நான் இருக்கும் போதே ஆ யால கை வைப்பியா?
இல்லப்பா.